அதாவது நம்முடைய தியான வாசல் நிகழ்ச்சி ஆழியஞானம் 63 அதனுடைய ஞான பயிற்சி பட்டறை, நம்மளே எப்படி தயார் பண்ணிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நம்ம நாலேஜை ஷேர் பண்ணிக்கிறது, சரியா? அது நம்ம எப்படி அனுபவத்தில் கொண்டு வர்றது, நம்ம எப்படி இதில் இந்த ஒரு பாதையில் முன்னேறுறது அப்படிங்கிற ஒரு பயிற்சியை இன்றைக்கு நாம் முதலாக ஆரம்பித்திருக்கிறோம். நீங்கள் நீண்ட நாள்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் அல்லாஹ் தாலா இன்றைக்கு நமக்கு அதை கபூல் செய்து தந்திருக்கிறான். பொதுவாக இந்த தளத்தினுடைய நோக்கமே எல்லா மக்களும் ஞான வழியில நடந்து இந்த உலகமே அமைதியாக இருக்க வேண்டும். ஞானத்தை தெரிஞ்சுட்டா அப்புறம் சண்டை உள்ள ஒன்றும் இல்லை. ஞானங்களுக்கு விதர்ப்பம் கிடையாது, வித்தியாசம் கிடையாது இல்லையா? அதனால அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தை எல்லா மனிதர்கள் மத்தியிலும் ஏற்படுத்த வேண்டும். முதல்ல நம்மளை சரி பண்ணிக்கணும். நம்மளை சரி பண்ணிட்டா எல்லாரையும் நம்ம என்ன செய்யலாம், எல்லாரையும் ஈஸியா நம்ம அணுகலாம். அதுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த ஒரு பயிற்சி முகாமை, பயிற்சி வகுப்பை நாம் ஆரம்பிச்சிருக்கோம். வெகு தூரத்திலிருந்து வருகை தந்த உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கான இந்த நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் உங்கள் கல்புகளை திறந்து கொடுத்து அதில் ஆழமாக பதிய வைத்து அதனுடைய செயல்பாடுகளை செயலாக்கி அதிலே நீங்கள் முழுமையான ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்று இந்த பயிற்சியின் மூலமாக நான் துவா செய்கிறேன். தொடர்ந்து இது போன்ற இது வந்து ஒரு பேசிக் கிளாஸ், நம்ம அடிப்படை பேசிக் இருந்தால் தானே கட்டணம் கட்ட முடியும். இப்போ நம்ம ஃபவுண்டேஷன் தான் போடுறோம். ஃபவுண்டேஷன் போட்டு அடுத்தடுத்து கட்டணம் கட்டி நம்ம பெரிய அளவுக்கு நம்ம அப்படியே வளர்ந்துட்டே போகலாம். கொஞ்சம் கட்டி விட்டா அதுக்கு மேலே நீங்களே கட்டிக்கிடுவீங்க, புரியுதா? அது ஒரு வழிகாட்டுதல், ஒரு உறுதுணையாக இருப்பதற்கு ஒரு ஆள் தேவை. குரு இல்லாத ஒரு செயல் வந்து அது பூரணம் அடையாது. ஏன்னா அதனால குரு என்பதை விட என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நண்பனாகத்தான் பழகுகிறேன் எல்லாரிடத்திலும். நம்ம ஒரு ஒருங்கிணைப்பாளர்னு வேணுமா சொல்லலாம். நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கருத்தை உங்களோட பகிர்ந்து உங்களையும் அந்த லைன்ல, நான் ஒரு மெழுத்திரி வச்சிருக்கேன், அந்த மெழுத்திரியை உங்க மெழுத்திரி எரியாம இருக்கு, நான் எரிய வைக்கிறேன், அவ்வளவுதான். புரியுதா? நீங்க தான் எரியணும், நீங்க தான் பிராக்டிஸ் பண்ணணும், நீங்க தான் ஜெயிக்கணும், சரியா? அப்ப அதுதான் நம்ம செய்ய போறோம் இப்போ, புரியுதா? அதனால இந்த ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வேண்டும். இது போன்ற மக்கள் எங்கெல்லாம் இருந்து ஆர்வப்பட்டு நிறைய பேர் கேட்டார்கள் என்கிட்ட, நான் ஒரு குறைய பேரை முதல்ல எடுத்துக்கிட்டு அதுல எப்படி நமக்கு அனுகூலம் கிடைக்குது, தொடர்ந்து நம்ம இதை எப்படி முன்னேற்றி சொல்லலாம் என்பதையெல்லாம் இனிமேல் தான் நம்ம அடுத்தடுத்த இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஞாயிறு போய் அதுக்கு அடுத்த ஞாயிறு 23ஆம் தேதி ஒரு வகுப்பு எடுக்கலாம். அதை எடுத்து மக்களுக்கு அது மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம பரிமாறலாம். ஏன்னா சரி, எல்லா விஷயத்தையும் நம்ம யூடியூப்ல பேச இயலாது. இப்ப நான் உங்களுக்கு பேசுறதெல்லாம் ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான், சரியா? அதனால இப்ப நம்ம பயிற்சிக்கு முன்னாடி சில இன்ட்ரோடக்ஷனை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பூர்ணமா அந்த ஞான வழியில ஞான கதவுகள் திறக்கும், நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கணும், சரியா? அதுதான். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இறைவனை பற்றி உள்ள அறிவு அவ்வள தீனி மஹரிபத்துல்லான்னு ரசூல்லா சொன்னாங்க. சூஃபியாக்கள் மத்தியில மிக முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு வசனம் இதுதான். ஏன்னா இதுக்கு நம்ம போய் ரெக்கார்டெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா சில விஷயம் ரசூல்லாவுடைய செயல், சொல், செயல், செயல்பாடுகள் எல்லாம் எல்லாமே ஹதீஸ்ல பதிவாயிடல. நிறைய இமாம்கள் என்ன பண்ணாங்க, பல ஹதீஸ்களை விட்டுட்டு தான் நமக்கு தந்திருக்காங்க, கிடைச்சதுல பொறுக்கி எடுத்து தந்திருக்காங்க. அப்ப சில விஷயங்கள் பெருமானார் இடத்துல எப்படி இருக்கு, வழி வழியா நமக்கு வருது. யார்கிட்ட இருந்து? பாத்திமா நாயகி, அலி அல்லாஹ், சஹாபாக்கள், இமாம்கள், குத்துப்மார்கள், அப்புறம் நமக்கு சொல்லி தந்த நம்முடைய ஞானவான் ஒரு வரைக்கும் வருது. சரியா? நம்ம படிச்சுக்கிட்டு நம்ம இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறோம், அங்கிருந்து வந்ததுதான். நம்ம கல்வி இல்லை, நம்ம அதை கொஞ்சம் சேவ் பண்ணி புரியுற மாதிரி சொல்றோம், அவ்வளவுதான். விளங்குதா? அதனால இந்த கல்வி, அதனால அந்த சூஃபியாக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அவ்வள தீனி மகரிபத்துல்லா. பெருமானார் சொன்னாங்க, கலிமாவுக்கு பொருள் தெரியாம நீங்க எத்தனை முறை வணங்கினாலும் அதுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா அல்லாஹ் பத்தி அறிவு இல்லை. அல்லாஹ் பத்தி அறிவு இல்லைன்னா ரசூல்லா பத்தி அறிவு வராது, ஞானம் இருக்காது. நம்மள மாதிரி ஒரு மனுஷன் நினைப்பான். எப்படி அவங்களும் கை இருந்தது, அவங்களும் மார்க்கெட் போனாங்க, அவங்களும் வியாபாரம் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க, அப்படி நினைப்பான். அப்படி இல்லை. நான் சொன்னோம்ல, இந்த குரானை நாம் மலையின் மீது இறக்கி வைத்தால் ராய்த்தஹும் ஹசியத்தில்லா, அல்லாஹ்வுடைய பயத்தில் அது உருகி விடுங்கிறான். அப்ப ஒரு ஞானம் நமக்கு வரணும், ஒரு வகி நமக்கு வரணும், அதை எடுத்து சொல்லணுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. பெருமானாருடைய எல்லை வந்து இறைவனே அறிஞனா இருக்கான். சரியா? அதனால நம்ம பெருமானாருக்கு எப்படி கண்ணியம் கொடுக்குறோமோ அதே மாதிரி அவங்க குடும்பத்துக்கு கண்ணியம் கொடுக்கணும், சஹாபாக்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும், தோழர்கள் உறுதுணையா இருந்து இந்த தீனை வளர்த்தவங்க இல்லையா, அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும். சரியா? அப்புறம் வந்து அதுக்கு பின்பற்றி வந்த நம்ம இஸ்லாத்தை காப்பாத்துறதுக்கு யாரெல்லாம் அந்த புகாரி ஹதீஸ் தொகுத்து தந்திருக்காங்க, மிஸ்காத்து, என்ன முஸ்லீமு, அபுதாவுத், இப்படி நிறைய அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்கல்ல. அவங்க நினைச்சா அவங்க நம்மள மாதிரி உலகத்துல வாழ்ந்து ஜாலியா இருந்துட்டு போயிருக்கலாமே. எல்லாரும் தியாகம் பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்றாரு, கொச்சப்படுத்தக்கூடாது. நம்மளால பாராட்ட தெரியாட்டாலும் சும்மா இருந்துட்டு போயிடும். ஒரு பாராட்ட மனம் இல்லை, சும்மா இருந்துட்டு போ, கொச்சப்படுத்திடக்கூடாது. ஏன்னா அவங்க தியாகம். நம்ம ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு ஒரு தொழுகையில ஜும்மாலேயே அரை மணி நேரம் இருக்க முடியல, வியாபாரம் வியாபாரம்னு ஓடுறான். அல்லாஹ் சொல்றான், எப்பா நீ விளங்கிக்கிட்டுனா உனக்கு இந்த தொழுகையில பரக்கத்து இருக்குது எப்ப விளங்கிக்கிடுவேன்னு சொன்னா, நீ உனக்கு சிந்தனை செய்தா நீ விளங்கிக்கிடுவ. தொழுகையில உள்ள பரக்கத்தை எப்ப விளங்குவ? விளங்கிக்கிடுவ. ஏன்னா நீங்க உண்மையிலே விளங்கக்கூடியவராக இருந்தா இதுல தான் லாபம் இருக்குது. அல்லாஹ் சொல்றானா ஜும்மால, சூரத் ஜும்மால, ஏதாவது நீங்க போங்க, விரைஞ்சு போங்க, அல்லாஹ் தந்த பலுவு தான் உனக்கு கிடைக்கும். நீ கூட முடியாது, குறைக்க முடியாது. நீ முயற்சி செய். உன்னுடைய முயற்சியில் என்னுடைய கருணையும், என்னுடைய கருணையில் உன்னுடைய முயற்சியும் பின்னி படைஞ்சிருக்கு. எப்படி இருக்கு? உன்னுடைய முயற்சியில என்னோட கருணை இருக்கு. என் கருணை இருந்தா தான் நீ முயற்சியே பண்ண முடியும். நீ முயற்சி பண்ணி பெறுறது இருக்கு, அது என்னோட கருணை.
ரெண்டுமே ஒன்னொரு தண்ணியில குளிச்சு இருக்க மாதிரி இருக்கு. களிமால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் மாதிரி. ஒன்னை விட்டுட்டு ஒன்னை நீ ஒண்ணும் செய்ய முடியாது. ரெண்டையும் பிடிச்சாதான் நீ ஒரு வழியில போக முடியும். புரியுதா? உயிர் மட்டும் இருந்தா என்ன பிரயோஜனம்? உடம்பு வேணும்ல. உடம்பு மட்டும் இருந்தா என்ன பிரயோஜனம்? உயிர் வேணும்ல. அப்ப ரெண்டையும் இணைக்கிற ஒரு காரண பொருள் இறைவன் நம்ம ரெண்டையும் இணைச்சு வச்சிருக்கான். டக்குல பீரப்பா சொல்றாரு, 9 வாசல் இட்டு காற்றை பிடித்து அடைத்தேங்கிறார் ஒரு பாட்டுல. 9 வாசல் ஓட்டர் இருக்கிற இடத்துல காத்து அடப்படுமா? ஒரு சின்ன துவாரம் இருந்தாலும் ஓடி போயிடும். அப்போ அல்லாஹ் தஆலா எவ்வளவு குதிரத்து. 9 வாசல் மிட்டு வகையாக 9 வாசல் மிட்டு காற்றை பிடித்து அடைத்தே ஆத்மா என்று பேர் வைத்து. ஆத்மா மனுஷன் மாதிரி ஆத்மா மனுஷங்க தவிர வேற கிடையாது. சரியா? ஆத்மா இருக்க போய் தான் நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் தஆலா கலிபாய்க்கு இந்த உலகத்தையே ஆட்சி பண்றோம் வச்சிருக்கான். யானையை கண்ட்ரோல் பண்றோம், பெரிய பெரிய மிருகங்களை கண்ட்ரோல் பண்றோம். ஏன்னா சயின்ஸ் நம்ம கையில மாட்டிருக்கு. எவ்வளவு கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் எதனால வந்தது? அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி தரப்பே தான் வந்தது. நாம் மனிதனுக்கு வசப்படுத்தி கொடுத்தோங்க, அவன் வசப்படுத்தி தரலன்னா தர முடியாது. சரியா? அப்போ சூரத் ஜும்மால என்ன சொல்றான்? நீங்க போயிட்டா அந்த குர்ஆன் ஆயத்தை எடுத்துவாங்க. அதுல என்ன ஒரு ஜும்மா, சூரத் ஜும்மா ஓதுங்க.
يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع
இதா ஜும்மாத்தி பை தாலிக்கும்
خير لكم إن كنتم تعلمون.
இதுதான் நான் சொல்ல வந்தது. தாலிக்கும் ஹைருல்லக்கும் இன் குந்தும் தாலமூன். நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொண்டவராக இருந்தால் இதுதான் ஹைர். எது ஹைர்? அந்த முக்கால் மணி நேரம் ஹைர், அப்படிதானே? அது முக்கியமான நேரம். ஜும்மாவுடைய அந்த நேரம் இருக்க, அது முக்கியமான நேரம். எப்படி 3:30 மணி முக்கியமான நேரமா தஹஜ்ஜத்தினுடைய நேரம், அதே மாதிரி ஜும்மாவுடைய நேரம் மிக முக்கியமான நேரம். அதுல நீங்க அசையக்கூடாது, ஆடக்கூடாது. ஏன்னா பவர் இறங்கிக்கிட்டே இருக்கும். அதனால ஜும்மால அந்த சொல்லுவார் அபூ ஹுரைரா அறிவித்த மாதிரி, நீங்க அடுத்தவரிடம் சும்மா இருங்கள் என்று ஏன்னா கை அசைஞ்சிட்டு சும்மா இருங்கள், சைக்கை காட்டினால நீங்க நன்மையை இழந்து விடுவீர்கள். காரணம் என்ன? நீங்க அசைஞ்சிட்டா, இப்போ பல்புல அந்த இது அசைஞ்சிட்டா பத்துமா? பல்புல அந்த உள்ள டங்ஸ் மாதிரி இருக்குல்ல, அது ஜாயிண்டா இருந்தா பத்தும். நீ அமைதியா அப்படி இருந்தீங்கன்னா அந்த இறங்குற உச்சி தள்ளி வழியா இறங்கிட்டு இருக்கும். அந்த 1.5 3/4 மணி நேரம் இறங்கிட்டு இருக்க, நீங்க அப்படியே வாங்கிட்டே இருக்கலாம். சரியா? அப்ப இறங்கிட்டே இருக்கும். உள்ள இறங்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய பவர் உள்ளுக்குள்ளேயும் தருவான், வெளியே தருவான், ஐம்புலன்களுக்கு தருவான், பஞ்சபூதங்களுக்கு தருவான், எல்லாத்துக்கும் தருவான். அப்ப அதான் சொல்றாங்க, நீங்க என்ன செய்றாங்க, நீ குந்து தாளமா இந்த ரகசியத்தை நீ உணர்ந்துகிட்டா, 1.5 3/4 மணி நேரத்துல கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டை தெரிஞ்சுக்கிட்டா உன் தொழில கூட இது பெருதுப்பா. அதான் நான் சொல்ல வரேன்ல. அடுத்த ஆயத் சொல்லுங்க.
إن كنتم تعلمون. إذا قضيت الصلاة
சலாத்தி பன்தசிரு ஃபில் அர்லி வபுத்தகு மின் ஃபலில்லா. எப்பா தொழுக முடிஞ்சிட்டா நீ இங்கே இருக்க வேண்டாம், உனக்கு 3/4 மணி நேரத்துல தர வேண்டியெல்லாம் தந்துட்டேன், தர வேண்டியது தந்துட்டேன், நீ ஓடு, அல்லாஹ்வுடைய பல்லுல தேடி ஓடு. நீ நினைக்காத, நீ சாதிச்சா நினைக்காத, உனக்கு நான் என்ன ஏற்பாடு பண்ணிக்கோ அதானே உன்னால பெற முடியும். நம்ம தலைகீழ நின்னா அன்னைக்கு வியாபாரம் எவ்வளவு நடக்காதான் நடக்குது.
ஃபலில்லாஹி, அதுக்கு அடுத்து என்ன? பதுக்குருல்லா கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அடுத்து சொல்றான் அல்லாஹ், இதான் முக்கியமானது. நீ வெற்றி பெற வேண்டுமானால், தொழுதாச்சு, பல்லுல தேடியாச்சு, அல்லாஹ் சொல்றான் நீ வெற்றி பெறணும்னா ஃபதுக்குருல்லா கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அடிக்கடி நீ அல்லாஹ்வை நினைவு கூறணும். என்ன செய்யணும்? பொதுக்குரு வர்றதா வருதா? அதிகதை நினைக்க கூடனா எப்படி? அப்ப தொழுகையில நினைவு கூர்ந்திருக்கோம், ஜும்மால இருந்திருக்கோம், பல்லுல தேடி இருக்கோம். அது என்ன சொல்ல வரான் அல்லான்னா, எல்லா சந்தர்ப்பத்திலும் என்ன நீ உன்னோட நினைவோட வச்சுக்கோ, பூட்டி வச்சுக்கோ. உன் நினைவோட என் நினைவை பூட்டி வச்சுக்கோ. இது நான் பார்த்தாலும் அல்லாஹ் கொண்டு பாக்குறேன், பேசினாலும் அல்லாஹ் கொண்டு பேசுறேன், வியாபாரம் பண்ணாலும் அல்லாஹ் கொண்டு வியாபாரம் பண்றேன், மனைவி மக்கள் இருந்தாலும் அல்லாஹ் அல்லாஹ் இல்லைன்னா நம்ம மௌத்தாயிடுவோம். <laughs> நமக்கு எதிரே இருக்கக்கூடிய ஆள்கிட்ட அல்லாஹ் இல்லைன்னா அவங்க மௌத்தாயிடுவாங்க. அப்படிதானே? அல்லாஹ்வுடைய அந்த ஆத்மா இல்லைன்னா என்ன ஆகும்? ஆத்மா ஊதுனது அல்லாஹ் தானே, ஆத்மா ஊதுனது அல்லாஹ் தானே, அல்லாட்ட இருந்து வந்த ஒரு வசதி தானே, அழியாத வசதி தானே. அப்போ அல்லாட்ட இருந்து வந்த பொருள் நம்மகிட்ட இல்லைன்னா அதுதான் அப்பா சொல்றாரு தக்கல பீரப்பா, உற்றாரும் இல்லை உறவாரும் இல்லை இங்கு உன்னை அன்றி மற்றாரும் என்னை வளர்ப்பதுண்டோ மறை தன்னை மிக கற்றாலும் பாவம் கசந்தாலும் கேடுன்னை காண்பதற்கு வித்தார வாழ்வை தருவாய் எமக்கென்றும் என் மேல. இந்த வித்தார வாழ்வு எப்ப கிடைக்குது? ஒவ்வொரு தொழுகை நேரத்திலையும் கிடைக்கும், ஜும்மா தொழுகை நேரத்துல கிடைக்கும், எங்க போனாலும் அல்லாஹ் நினைச்சாலும் கிடைக்கும். அல்லாஹ் எங்க வெற்றி சொல்றானா, பதுக்குருளாக கசீரன் அல்லாஹ், நீ அடிக்கடி அல்லாஹ் நினைவு கூறு, உனக்கு வெற்றி தான். அப்ப அதைத்தான் நம்ம இப்ப செய்ய போறோம் தியான வாசல் மூலமாக. தொழுகையில் இருந்தா எப்படி நம்ம அல்லாஹ்வோட நியத்து, ஆனா நமக்கு தொழுகையிலே வர மாட்டேங்க, சிந்தனை ஓடுது. அப்ப சிந்தனையை எப்படி ஒருமுகப்படுத்துற பயிற்சி தான் நம்ம பண்ண போறோம். அப்ப சிந்தனையை ஒருமுகப்படுத்தியாச்சுன்னா நமக்கு வந்து என்ன ஆகும்? ஓர்மை அதிகமாயிட்டுனா அந்த இபாதத்தோட டேஸ்ட் கிடைக்கும். இபாதத் டேஸ்ட் இல்லாம செய்தா அது வெறும் சடங்காயிடும், ரூஹ் இல்லாத உடம்பு மாதிரி ஆயிடும். அதனாலதான் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த தியானத்தின் மூலமாக பதுக்குருல்லா கசீரன் அல்லக்கும் துஃப்லிஹூன். இன்னொரு இடத்துல சொல்றோம், அவர்கள் விழாப்புறத்தில் சரிந்து படுத்திருந்தாலும் நிமிர்ந்திருந்தாலும் எப்படி சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் மறக்க முடியாது. அதுல ஒரு சீக்ரெட் இருக்கு. நீங்க சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அல்லாஹ் உங்களால மறக்கவே முடியாது. அல்லாஹ் மறக்கவே முடியாதுன்னா நீங்க எங்க போனாலும் அல்லாஹ் தான் நினைவு கூறுவீங்க, வேற வழி இல்ல. ஆனா இப்ப நம்ம சிந்தனையில பூரா உலகம் தானே ஓடிக்கிட்டு இருக்கு, துனியா தான் சினிமா மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அல்லாஹ் 5 நிமிஷம் தொழுதுட்டு வரோம், அது கூட இருக்க நேரம் இல்ல. ஏன் எனக்கு வேலை இருக்குப்பா, கடை மூ திறந்துருக்கு. அல்லாஹ் சொல்றான், நீங்க என்ன இன்குந்தும் தாளமூன், நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுலதான் நன்மை இருக்கு. நான் நினைச்சா உன் வியாபாரத்தை கீழே போடுவேன் மேலேயும் போடுவேன். நான் தந்த பல்லுல தான் நீங்க 5 ரூபானா நீங்க 5 ரூபா தான் நீ வாங்க முடியும், 5000 ரூபானா 5000 ரூபா தான் வாங்க முடியும். அப்ப அல்லாஹ் மேல தவக்குல் வந்துட்டா எது வந்தாலும் புரிஞ்சுக்கலாம்ல.
அல்லாஹ் மேல தவக்குல் வந்துட்டா எது வந்தாலும் பொருந்திக்கலாம். அதனாலதான் சகாபாக்கள் அல்லாஹ் சொன்னான், என்ன சொன்னான் சகாபாக்களை பார்த்து? சகாபாக்களை பார்த்து சொன்னா, அவர்கள் என்னை பொருந்தி கொண்டார்கள், நானும் அவர்களை பொருந்தி கொண்டேன். என்ன சொன்னானா இல்லையா? ஏன் சொன்னா, அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காத போது அந்த ஊரை விட்டு தள்ளி வச்சிருந்தாங்க பெருமானாரை. ஒரு வருஷமா 1.5 வருஷமா தள்ளி வச்சிருந்தாங்க. அதுலதான் ஹதிஜா நாச்சியார் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா உடம்பு சரியில்லாம ஆனாங்க. ஒரு பெரிய ஸ்ரீதேவி குபேரத்தி அந்த அம்மா அவ்வளவு பெரிய தியாகம். இஸ்லாமிய நம்ம அந்த அம்மா மறக்கவே கூடாது. இஸ்லாத்தின் பவுண்டேஷன்ல மிக முக்கியமான பவுண்டேஷன் ஹதிஜா நாச்சியார். அந்த அம்மா செய்த உடல் தியாகம், செல்வ தியாகம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பணிவிடை, இதை யாராலும் செய்ய முடியாது. அந்த அம்மா பெரிய பேர் கொடுத்து வச்சோம், ஹதிஜத்துல் குப்ரா, பெரிய செல்வ சீமாட்டி. அல்லாஹ் அவரை கொண்டு ரசூலுல்லாஹுக்கு இஸ்லாத்துக்கும் பெரிய பலத்தை தந்தான். சரியா? அப்ப அந்த சீமாட்டி அந்த மாதிரி ஒதுக்கி வச்சிருக்கும் போது சாப்பாடுலாம் அனுப்ப மாட்டாங்க மக்கால இருந்து. நமக்கு என்ன அந்த மாதிரி கஷ்டம் வந்திருக்காங்க. ரசூல்லா பார்த்து நம்ம மாதிரி தெரியல, 1.5 வருஷம் உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சா நீங்க ஆள் காணாம போயிடுவீங்க. <laughs> ஒரு 10 நாள் வச்சாலும் நீங்க காணாம போயிடுவீங்க. அப்ப 1.5 வருஷம் அவங்க அதுல உட்காந்து சமாளிச்சு அல்லாவுடைய அந்த உதவி மேல நம்பிக்கை வச்சு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவி. அப்ப அதுல ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு சஹாபிக்கு பசி தாங்க முடியல, ராத்திரி தூக்கம் வரல. பாலைவனம் தானே, சமவெளியில கொண்டு வச்சிருக்காங்க. ஊரை விட்டு ஒதுக்கல, மலை பிரதேசம் சமவெளியில இருக்காங்க. அந்த குடும்பம் டென்ட் அடிச்சு யாராச்சும் உணவு கொண்டு தெரியாம கொடுத்தாதான் உண்டு. அப்படிப்பட்ட அந்த நேரத்துல ஒரு சஹாபி போறாரு. போகும்போது பசி தாங்க முடியல, தூக்கம் வரல, காலில் ஒண்ணு தட்டுப்படுது. பார்த்தா, எடுத்து பார்த்தா ஒட்டக காஞ்சி போன தோல் இருக்கும்ல, குர்பானி கொடுத்த தோல் காஞ்சி கிடக்குல்ல, அந்த மாதிரி கிடக்கு. எடுத்தாரு. இதுதான் ஏதோ நம்ம பசி அடக்குவோம்னு சொல்லிட்டு அதை எடுத்து நெருப்பு வச்சார். நெருப்பு வச்சு கரிச்சாரு. அப்படி சாப்பிட முடியாதுல்ல, கரிச்சு கறி ஆனதுக்கப்புறம் தண்ணியில கலக்கி அதை நல்லா ஃபில்டர் பண்ணி பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு படுத்தார். எதங்க? இறந்து போன ஒரு துண்டு, தோல் துண்டு. நமக்கு இந்த மாதிரி கஷ்டம் வரல, சாப்பாடு கஷ்டம் வரல. அப்ப அதுதான் சொல்றான் அல்லாஹ். என்ன சொன்னா அதுக்கு? உங்களை நான் பொருந்தி கொண்டேன். என்ன அந்த ஆயத்து என்ன?
ரலியல்லாஹு அன்ஹு.
ரலியல்லாஹு அன்ஹு வ ரது அன்ஹு. அப்ப அல்லாஹ்வை பொருந்திக்கிட்டாங்க. யா அல்லாஹ், என்னங்க நாங்க உங்களை ஏத்திருக்கோம், எங்களை இந்த படுபாக இந்த ஒரு பள்ளத்தாக்குல போட்டு என்ன வேதனைப்படுத்துறியாப்பா, நீ நியாயமான ஆளான்னு நம்ம கேட்டிருப்போம். ரசூல்லா யா அல்லாஹ் உங்க செய்யணும்னு சொன்னோம், என் குடும்பத்தை எல்லாத்தையும் இப்படி நான் எப்படி கஷ்டப்பட வச்சுட்டியப்பான்னு கேட்கல. அதான் ரசூல்லா, அதான் ரசூல்லா. அதனால ரசூல்லா பொருந்திக்கிட்டனாலதான் சொல்றான். அவங்க ரசூல்லா அதுக்கு மேல அல்லாஹ் பொருந்திருக்கான். என் நபியே, இன் குன்தும் துஹிப்புனல்லாஹ ஃபத்தபியூனி. அல்லாஹ் சொல்றான், என்ன நீ நம்ம என்ன நீ முஹப்பத் வைக்கிறா இருந்தா என் நபியை முஹப்பத் வை. என்ன எப்படி உனக்கு முஹப்பத் வைக்க முடியும்? என்ன பார்க்கவே இல்லையா? என்ன பாத்தியா முஹப்பத் வைக்கிறதுக்கு? நபி சொல்றாங்க என்ன முஹப்பத் வைக்க சொல்லி, அதனால நீ முஹப்பத் வச்ச. நபி சொன்னாங்க அல்லாஹ், அதனால நீ கேட்டுக்கிட்ட, அப்படிதானே? அப்போ யார முஹப்பத் வைக்கணும்?
ரசூல்லா மேல முஹப்பத்து வச்சு அவங்கள வழிபடு. இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மேல இஸ்கு இருந்தாதான் அவர் செஞ்சா நம்ம செய்வோம், இஷ்டத்தோடு செய்வோம். உதாரணத்துக்கு சினிமாக்காரங்களை பார்த்து நடிக்காரனை பத்தி எல்லாம் சிலவன் அவனை மாதிரி முடி வைக்கிறது, ஏன்னா அவன் மேல அவனுக்கு இஸ்கு, இஸ்கு இல்லாம அவன் செய்ய முடியாது. அப்ப பெருமானார் மேல நமக்கு இஸ்கு வரணும், இந்த பாசம் வரணும். அதான் அல்லாஹ் சொல்றான், என் நபியை நீ வந்து நேசி. எப்படி நேசிக்கணும்? அவங்கள நேசிச்சு வழிபடணும், சும்மா வழிபடக்கூடாது. அவர் சொன்னா நம்ம செஞ்சோம் அப்படி போக கூடாது. எப்படி போகணும்? முப்பத்தோட உள்ளன்போட பெருமானாரா நீ வந்து ஏத்துக்கிட்டா உன் பாவங்கள்லாம் நான் மன்னிக்கிறேன்பா. அல்லாஹ் சொல்றான், சொல்றானா இல்லையா? பாவங்களை மன்னிக்கிறேன். ஏதோ யார ரசூலுல்லாஹ் நீங்க முகப்பத் வச்சு வழிபட்டா அது ஒரே வார்த்தை சொல்றான், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி, என் நபியை பின்பற்றுங்க. எப்படி பின்பற்றுங்க? அப்படியே ஜம்ப் பண்ணணும், அந்த முஹப்பத் வச்சு அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கணும். அவங்கள பிடிச்சிக்கிட்டா உங்களுக்கு வெற்றி தான். அப்ப சொல்றான், ரொம்ப மன்னிக்கிறேன், உன் பாவத்தெல்லாம் மன்னிக்கிறேன்ப்பா, நீ என் நபியை நேசவை, எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறேன். சொல்றானா இல்லைங்க? உங்களுக்கு மீது அல்லாஹ் கருணை மிக்கவன் சொல்லி அந்த ஆயத்தை முடியும். பாவங்களை பொறுத்து கொள்ளக்கூடியவன், கருணை மிக்கவன். எதுக்கு சொல்றேன்? அப்ப இதுல தான் பேசிக் இருக்கு. பேசிக் தெரியாம நம்ம எந்த அமல் செய்தாலும் அது வந்து சும்மா சாவட்டம் மாதிரி சாவி மாதிரி ஆயிடும். அதனாலதான் இந்த தியான வாசல் பயிற்சியின் மூலம் நம்ம உங்களுக்கு சொல்ல வர்றது இந்த ரூஹோடு நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது வந்து யூடியூப்ல வராது, வந்திருக்க உங்களுக்கு மட்டும்தான் அது. அடுத்தடுத்து யார் வர்றாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி பயிற்சி, அதை தகுதி இருந்தால். உங்களுக்கு ஓரளவு தேட்டம் இருந்தது, நாட்டம் இருந்தது, அல்லாஹ் உங்களை அங்கிருந்து கொண்டு விட்டுட்டான். சரியா? அப்ப அதே மாதிரி யாரெல்லாம் அல்லாஹ் விடுறானோ அவங்களுக்கு என்ற வரை நம்ம என்ன செய்வோம், அடுத்தடுத்த இதுகளை சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் வர்ற 23ஆம் தேதிக்கு இதே மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வைக்கிறோம். 3 ஃபர்ஸ்ட் கிளாஸ் வைக்கிறோம். இது ஃபர்ஸ்ட், அடுத்து ஒண்ணு, அடுத்து 3 ஃபர்ஸ்ட் கிளாஸ். இந்த 3 ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வரக்கூடியவங்களை சேர்த்து ரெண்டாவது கிளாஸ், மூணாவது கிளாஸ் அப்படி போவோம். சரியா? நன்றி. தொடர்ந்து நம்முடைய தியான வாசல் நிகழ்ச்சியை பாருங்கள், உங்கள் ஒத்துழைப்பை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.